அவங்க சொல்லுறாங்க.
மாமா கொஞ்சம் முன்ன தள்ளி வாங்க மாமா, எங்களை எடுத்து விடுங்க மாமா.
அவங்க சொன்ன மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க நீங்க.
என்ன உள்ள கிடத்துக்கிறாரு என்னன்னு அதெல்லாம் பேசிட்டு
சாராய கடையில இல்ல இல்ல, சாராய கடையில ஆளு இல்ல இல்ல, சாராய கடையில உள்ள ஆளு இல்ல
இல்ல, சாராயக்கடையில உள்ள ஆள் இல்ல இல்ல, சாராயக்கடையில உள்ள ஆள் இல்ல இல்ல. ஒளிய ஒளிய
பத்திரிகைக்காரங்க எல்லாத்துக்கும் பொதுவானதா பத்திரிகைக்காரங்க இருக்கிறீங்களா தானே?
பாத்தீங்க மாமா,
யாரும் எந்த தப்பும் பண்ணல, அவளை வெளியே போயிட்டு தான் புட்டிக்கிறோம்.
கண்டிப்பா இப்பதான் அது மீடியா தான் இருக்கு.
உள்ள போயிருக்காங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
உள்ளக்க போனது லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
வாட்ஸ்அப்ல லைவ் போயிட்டு இருக்குது,
ஏற்கனவே லைவ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வாட்ஸ்அப்ல லைவ் போயிட்டு இருக்குது, வாட்ஸ்அப்ல லைவ் போகுது, பாக்கட்டும்.
லைவ் தான் போய்கிட்டு இருக்கு.
பத்திரிகையாளர்கள் சாட்சி.
யார் யார மிரட்டாங்கிறது லைவ் போயிட்டு இருக்குது.
வாட்ஸ்அப்ல லைவ் தான் போய்கிட்டு இருக்குது.
ஆமா, சாராய ஆளே கிடையாது. இப்ப உள்ள வச்சுக்கிட்டு எடுக்காங்க.
சரி, அதை பத்தி என்ன இருக்கு? அதனால நம்ம கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். பாய்க்குள்ள பிரச்சனை நடக்கும்.
எவ்வளவு நாள் கண்டனம் வேண்டாம், உடச்சு எத்தனை இதுக்கு இருக்கு.
இது ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
ஆமா
வழி விடுங்க போட்டு, வழி விட்டுருங்க போட்டு.
ஆ அப்ப இப்ப போலீஸ் பாதுகாப்பு இருந்தா இப்ப எந்த காலத்துக்கு கடை அடைக்க எப்படி?
அவங்க கடை அடைக்க மாட்டாங்க.
இப்ப போய் இப்ப போக முடியும். இப்ப மையத்துக்கு போகணும் சார். நீங்களா இஷ்டத்துக்கு பண்ண யார்கிட்ட கேட்டீங்க?
இல்ல பண்ண உங்களுக்கு
மையத்துக்கு போடுங்க. மையத்துக்கு.